வணக்கம் நண்பர்களே. ஆற்றல் பாலா அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக இந்த பதிவுங்க. ஆற்றல் பாலா அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கிறார். இவர் இந்த அறிவியல் சம்பந்தப்பட்ட, science சம்பந்தப்பட்ட உண்மைகளை மாணவர்களுக்கும் பெரியவங்களுக்கும் புரிய வச்சுட்டு வராரு பல வருஷமா. இவரை வச்சு நாம ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் ஐயம்பாக்கத்தில் அகச்சுடர் அப்படிங்கிற இடத்துல ஒரு முழு நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அவர் பேசுகிறத நீங்கள் கேட்குறக்காக முதல் முறையாக ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். வாய்ப்புள்ளவங்க வந்து கலந்துக்கங்க. இந்த வகுப்பில் என்னென்னமெல்லாம் விஷயமெல்லாம் அவர் பேசுவார்னா, ஒன்று, கூறுகள் பொருட்கள், அதாவது அடிப்படை மூன்றிலிருந்து நூற்றி எட்டு ஆக மாறியது எப்படின்னு சொல்லுவாருங்க. ரெண்டு, மண் விதை, எது இருந்தால் முளைக்கும் அப்படின்னு பேச போறாரு. மூன்று, கரி உடல், உயிர்களின் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாருங்க. நான்கு, ஒத்திசைவு, இயற்கையின் மொழியை பற்றி பேச போறாரு. அஞ்சு, பரிணாமங்கள், எதிலிருந்து எவை எவை அப்படிங்கிறத பற்றி பேச போறாரு. ஆறாவது, சுழற்சிகள், தொடக்கம் ஓட்டம் முடிவு தொடக்கம், இப்படி வித்தியாசமான தலைப்பில் அறிவியலை, சயின்ஸை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வருகிறார் ஆற்றல் பாலா அவர்கள். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்படி நீங்கள் தொகை செலுத்தலாம். தேநீர், உணவு உட்பட, மதிய உணவு உட்பட ஒரு நாள் வகுப்பு அகச்சுடர் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. நண்பர்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வாங்க, வந்து கலந்துக்குங்க, பயன்பெறுங்கள். இது ஒரு அருமையான வித்தியாசமான ஒரு வகுப்பு, முதல் முதலாக நடக்குது, கலந்துக்குங்க. ஆற்றல் பாலா அவர்களின் அறிவியல் ஒரு நாள் விருப்பத்தொகை வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.